கோச்செங்கண் சோழ நாயனார் சைவ சமய அடியார்களாகிய 63 நாயன்மார்களில் ஒருவர். சோழ நாட்டின் காவிரிக்கரையின் அருகே இருந்த ஒரு நாவல் மரத்தின் கீழே சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அதனை யானை ஒன்று தினந்தோறும் பூஜித்து வந்தது. யானை பூஜித்ததால் இத்தலம் திருவானைக்கா என்ற பெயர் பெற்றது. அந்த மரத்தில் ஞானம் உடைய சிலந்தி ஒன்று வசித்து வந்தது. அது இறைவன் திருமுடி மேல் மரத்தின் சருகுகள் போன்றவை உதிராத வண்ணம் தன் வாயின் நூலினால் பந்தல் ஒன்றை அமைத்து காத்தது. யானை வழிபடச் செல்லும் போது சிலந்தி வாய் நீர் நூலினால் அமைத்த அப்பந்தலை தூய்மையற்றது எனக் கருதிச் சிதைத்தது. தினமும் இதுவே நடந்தது. இது தொடர்ந்து நடந்ததால் சினமுற்ற சிலந்தி யானையின் துதிக்கைக்குள் புகுந்து கடித்தது. அதனால் துன்புற்ற யானை தன் துதிக்கையை நிலத்தின் கீழே அறைந்து உயிர் துறந்தது. அதனுள் இருந்த சிலந்தியும் இறந்தது. சிவபெருமானின் அருளால் இறந்த யானை கணங்களுள் ஒன்றாகும் தகுதி பெற்றது. இறந்த சிலந்திக்கு சோழர் குலத்தில் பிறக்கும் வரம் கிடைத்தது. சோழ மன்னன் சுபதேவனும் அவன் மனைவி கமலவதியும் பிள்ளை பேறு வேண்டி சிதம்பரம் தலத்திற்கு வந்து வழிபட்டனர். சிவபெருமான் சிலந்தியே அவர்களுக்கு மகனாக பிறக்கும்படி செய்தார். குழந்தை சிவந்த கண்களுடன் பிறந்தது. அதனால் கோச்செங்கண் என்ற பெயர் வந்தது. கோச்செங்கண் சோழர் சிவபெருமானின் திருவருளினால் முன்னை பிறப்பின் உணர்வோடு இருந்தார். பல சிவாலயங்களை எழுப்பினார். திருவானைக்காவில் வெண் நாவல் மரத்தடியில் வீற்றிருந்த சிவபெருமானுக்கு பெரிய திருக்கோயில் ஒன்றை அமைத்தார். அதை யானை நுழையாதபடி சிறிய வாயில் கொண்டதாக அமைத்தார். பல மாடக் கோயில்களை எழுப்பினார். சிவத்தொண்டுகள் பல புரிந்து இறுதியில் சிவபெருமான் திருவடியை அடைந்தார். இவருக்கு திருவானைக்கா கோவிலில் சன்னதி உள்ளது.
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.